நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. ஹரஹர சிவனே அண்ணாமலையே அண்ணாமலையே போற்றி. ஹரி ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவ ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. இதோ இந்த வனம் என்னுடைய வனம், ரோமசிய வனம் என்று அழைப்பார்கள். இந்த வனத்திலே தவம் சென்று கொண்டிருக்கும் பொழுது யார் அவர்கள் இரு பாலர்கள் தெரியவில்லை. அண்ணா தம்பி என்று அழுது வண்ணமாகவே வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இரு பாலர்களை யார் என்று, எந்த ஊரை சேர்ந்தவர்கள், எந்த நாட்டை சேர்ந்தவர்கள், அவர்கள் தாய் தந்தை பெயர் என்ன என்று சற்று அறிவோம். பாலர்களே,
தம்பி வீரா, சரணம் சரணம் சாமி, சரணம் சாமி, சாமி சரணம் சரணம் சாமி, நாங்கள் கல்வனித்தோம் பாண்டவர்கள். சரணம் சாமி, சாமி சுட்டி நல்ல வளமாய் வந்தோம் சாமி, சூரியனே தாழ்பணிந்தோம். சுட்டி நல்ல சூரியனை தாழ்பணிந்தோம். சாமி பக்கம் நல்ல வளமாய் வந்தோம் சாமி, பாதமதை தாழ்பணிந்தோம். பக்கமதி பாதமதி சுற்றி வந்தோம் சாமி, இந்த முறை சரணம் செய்தோம். சுத்தி வந்தீரம் சாமி சரணம் சரணம் சாமி, நாங்கள் கல்வனித்தோம் பாண்டவர்கள்.
பாலர்களே,
தாங்களுடைய பாவங்களுக்கு கோடான கோடி சமம் சாமி.
ஆகட்டும். நீங்கள் யார், எந்த நாட்டை சேர்ந்தவர்கள், எந்த ஊரு, எந்த தேசம்,
எந்த
உங்க நாடு எது, நகரம் எது, உங்க நீரை கூறுங்கள்.
சுவாமி
பாலர்களே, நீங்கள் யார்?
சுவாமி
எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்? ஏன் இப்படி அண்ணா தம்பி என்று அழுது வண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள்?
சுவாமி, நாங்கள் எல்லாம் யார்? எதற்காக இந்த வனத்தில் அண்ணா தம்பி என்று அழுது புலம்பி வருகிறோம் என்று கேட்கிறீர்களே?
ஆமா,
எங்களுடைய வரலாற்றை எடுத்துக் கூறுகிறோம் சாமி, கேட்க வேண்டும் நீங்கள்.
கூறுங்கள் கூறுங்கள்
அப்படி ஆகட்டும். எங்கள் சொல்வேன் கேளாய் சாமி, எந்த ஐயா தலமோனியே. சாமி குருநாடு குருகுலம் தான் சாமி, பட்டவர்கள் நாங்கள் ஐவர். குருநாடு குருகுலம் நாங்கள் சுவாமி. சாமி பாண்டமகாராஜன் பெற்ற சாமி, பாண்டவர்கள் நாங்கள் ஐவர். பாண்டவர்கள் சாமி குந்தி தேவி பெற்றெடுத்த சாமி, குலமணிகள் நாங்கள் ஐவர். சாமி கங்கை எங்கள் பாட்டன் சாமி, கண்மணிகள் நாங்கள் ஐவர். சாமி ஐவருமே சேர்ந்து நாங்கள் சுவாமி ஆண்டு வந்தோம் அஸ்தினாபுரம். சுவாமி குருநாடு குருகுலம் பாண்டு மன்னனுக்கும் குந்தமா தேவிக்கும் மாத்திரை தேவிக்கும் அருந்தவத்திலே பிறந்தவர்கள் தர்மராகிய நானும் எனது தம்பிமார்கள் வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லப்பட்டவர்கள். நாங்கள் எல்லாம் பிறந்து வளர்ந்து என்னுடைய தந்தையாருக்கு பிறகு எனக்கு இந்த அஸ்தினாபுரத்தை மணிமகுடம் சூட்டி இந்நாட்டை சீரும் சிறப்போடு ஆண்டு வந்தோம் சாமி. அப்படி ஆண்டு வருகின்ற வேளையிலே எங்களுடைய பெரிய தந்தை மகன் பாவியான துரியோதனன், அவருடைய தம்பிமார்கள் துர்ச்சாதனன், சல்லியன், சகுனி, கர்ணன் என்று சொல்லப்பட்டவர்களாம் எங்களை எல்லாம் எப்படியாவது கொல்ல வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்தை மனதில் வைத்துக் கொண்டு கொள்வதற்கு நிறைய சூழ்ச்சிகள் எல்லாம் செய்தார் சாமி. என்னவென்று கூறுகிறேன், அதையும் கேட்க வேண்டும் சாமி.
கூறுங்கள்.
நடக்கும் தாண்டனிலே சாமியே கேளாய் சாமி, நச்சமுல்லை நட்டு வைத்தான் தவமுனி பிள்ளாய். சாமி குடிக்கும் தாளம் தனிலே சாமியே கேளாய் சாமி, கொடிய நஞ்சோ தங்களந்தான் தவமுனி கேளாய்.
சாமி குடித்து வரும் தண்ணீரிலே சாமியை கேளாய் பாவி கொடிய நஞ்சை தான் கலந்தான் தவமுனி கேளாய்.
நாங்கள் உண்ணுகிற சாதமாதில் சாமியை கேளாய் பாவி ஒரு கோடி நஞ்சு வைத்தான் தவமுனி கேளாய்.
சாமி உண்ணுகின்ற சாதத்திலே சாமியே கேளாய் பாவி ஒரு கோடி நஞ்சையிட்டான் தவமுனி கேளாய்.
சாமி அரக்கு தேரு மாளிகையில் சாமியை கேளாய் பாவி தங்க வைத்து தீயும் வைத்தான் தவமுனி கேளாய்.
சாமி அரக்கு தீரு மாளிகையில் சாமியே கேளாய் பாவி தங்க வைத்து தீய வைத்தான் தவமுனி கேளாய்.
சுவாமி அதற்கு தப்பி பிழைத்து வந்தோம் சாமியை கேளாய் அந்த ஆயனோட கிருபையாலே தவமுனி கேளாய்.
சாமி அரக்கு தப்பி வந்தோமையா சாமியே கேளாய் அந்த ஆயனோட கிருபையால தவமுனி கேளாய்.
சுவாமி எங்களுடைய பெரிய மகன் நடக்கும் தளத்திலே நச்சமலை நாட்டினான். குடிக்கும் தண்ணீரை குடிய நஞ்சு கலந்தான். உண்ணுகிற சாதத்திலே ஒரு கோடி நஞ்சு வைத்தான். அது மட்டுமல்லாமல் அரக்கன் திரு மாளிகை எங்களை எல்லாம் தங்க வைத்து தீயும் தளமாக கொளுத்தினான் சாமி. அனைத்து சூழ்ச்சிகளிலிருந்தும் எங்களை எல்லாம் காப்பாற்றி வந்தார் எங்களுடைய ஆபத்து பாண்டவன் மாயக்கண்ணன் சுவாமி. அது மட்டுமல்லாமல் பாண்டவர்களை கொல்லத்தான் முடியாது, அவர்களை இந்நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு நாள் பள்ளிக்கு மாமண்டபம் ஒன்று ஏற்படுத்தி விருந்தொன்று ஏற்பாடு செய்து எங்களை எல்லாம் விருந்துக்கு வரவழைத்து சகுனின் சூழ்ச்சியினாலே பாடை ஆடை வைத்து என்ன செய்தான் தெரியுமா சுவாமி?
என்ன செய்தார்கள்?
நந்தி மாலை கொண்ட திரியோன் எங்களை நலமுடனே தான் அழைத்தான். சாமி பண்டையங்கள் சொல் சாகோனி சாமி பகையாடி தோற்கடித்தான்.
சொல் சாகாணி சாமி பகையடி தோற்கடித்தான்.
சாமி நாடிலந்தோ நகரிலந்தோ நாங்கள் நாலு வகை பறையிழந்தோம்.
சாமி நாடிலந்தோ நகரே சாமி நான்கு வகை
வீடு விட்டு காடு வந்தோம் சாமி
வீடு விட்டு காடு வந்தோம் சாமி
சுவாமி அந்த பாவியான துரியோதனப்பட்டவன் சகுனியின் சூழ்ச்சியினாலே நாடு நகரம் அனைத்துமே அபகரித்துக் கொண்டான் சாமி.
ஆ
அந்த சபையில் இருந்த பெரியவர்கள் கங்கை மைந்தன் பீஷ்மர் விதுரன் துரோணாச்சாரியர் என்று சொல்லப்பட்ட பெரியவர்களெல்லாம், அடே துரியோதனா, பாண்டவருக்கு சேர வேண்டிய பாகத்தை கொடுத்து விடு என்று தெரிவித்தார்கள். அப்பொழுது அவன் கூறினான், பாண்டவருக்கு பாகம் கிடையாது, அவர்களுக்கு பாகம் வேண்டும் என்றால் பாண்டவர்கள் பன்னிரண்டு வருடம் வனவாசம் வாழ வேண்டும். இந்த ஒரு வருடம் ஐம்பத்தாறு தேசத்திலும் மறைமுகமாக வாழ்ந்து வந்தால் பாண்டவருக்கு சேர வேண்டிய பாகத்தில் பகுதி பாகம் தரும் என்று கூறியிருக்கிறான் சுவாமி. அதற்காகத்தான் வனத்திலே வந்து பர்ணசாலை அமைத்து காய்கறிகள் சாப்பிட்டு நாங்கள் வாழ்ந்து வருகிறோம். இப்பொழுது தாங்களிடத்தில் எதற்காக வந்திருக்கிறோம் என்றால், நாங்கள் வனவாசம் அடைந்து நாட்டிற்கு சென்றால் அந்த பாவியானவன் பாகம் கொடுப்பானா கொடுக்க மாட்டானா என்று எங்களுக்குள்ள அச்சம் எழுந்து விட்டது. ஆகையினாலே நீங்கள் தான் அவருக்கு தக்க உபாயம் கூற வேண்டும் சுவாமி.
சாமி, நாங்கள் நாட்டுக்கு செல்வதா இல்ல காடு வனத்திலே வாழ்ந்திருப்பதா?
பாலர்களே,
தாங்கள் தான் தற்க உபயம் தெரிவிக்க வேண்டும்.
பாலர்கள், நீ கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு ஆபத்து என்றால் யாரை வணங்குவீர்கள்?
ஆபத்து மாட்டவன் மாயக்கண்ணனை வரவழைப்போம்.
உங்கள் மாமா மைந்தர் மாயக்கண்ணனை வரவேற்று சென்றால் தக்க உபயோகங்கள் கூறுவார்கள்.
சரி,
அவர்களை சென்று புகார்களை கூறி சென்றிருங்கள்.
அப்படியே ஆட்டும் சாமி, அப்படியே ஆட்டும், அப்படியே ஆட்டும்.
சென்று வாருங்கள்.
தம்பி வீமா, ரோமரிசி முனிவர் கூறியதை பார்த்தாயா?
அண்ணா, ஆ
நமக்கு ஏதாவது ஆபத்து நேரத்தில் ஆபத்து பாண்டவனை அழைப்போம் அல்லவா?
கண்டிப்பா அழைத்து
ஆபத்து பாண்டவனை அழைத்து இவ்விடத்திலே நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் உபாயமாக, இவ்விடத்திலே நீங்கள் தங்குவதற்காக பர்ணசாலையும் ஏற்படுத்தி கொடுக்கிறேன் என்று கூறிவிட்டு தவத்திற்கு சென்று விட்டார்.
ஆ உண்மைதான் அண்ணா.
ஆகினாலே இவ்விடத்திலே நம்ம மாயக்கண்ணனை வேண்டி அழைக்கலாம் சாமி.
ஆ ஆகட்டும் அண்ணா. இந்த தூங்குறவங்க கொஞ்சம் எழுப்பிடுங்க.
பச்சைப்பட்டி சேர்ந்த பால்ராஜ் அவர் குத்துக்காரர் அவர்கள் என்னை பாராட்டி கொடுத்தார்.
தாயே காளியம்மா, ஆலயத்தில் அமர்ந்து கொண்டு வருகின்ற மக்களுக்கெல்லாம் கட்டி காத்துக் கொண்டு வருவது உண்மையாக இருந்தால் தாயே, அப்படி முதல் வீரா விநாயகர் பெருமாளே, உன்னை இழந்து அருசக்தி அறிந்து கொண்டிருக்கின்றது தாயே காளியம்மா.
தாயே,
அழைக்கின்ற நேரத்தில் அருசக்தியாகப்பட்டது. கூப்பிட்டு குரலுக்கு ஓடோடி வர வேண்டும் தாயே, ஓடோடி வர வேண்டும். உன்னுடைய சக்தி அழியக்கூடாது தாயே, உன்னுடைய நீதி அழியக்கூடாது தாயே, தர்மத்தை மீறக்கூடாது தாயே காளியம்மா.
ஆமா சுவாமி. ஓ ஓடாடி வர வேண்டும் காளியம்மா.
ஆமாவே வீடை காரியம்மா யாடோ மத்தியா
காளியம்மா, தாயே காளியம்மா, விளையாட்டும் மத்திய
முடிக்க நல்ல
முடிக்க தாயே நாகம் கைபிடிக்க
என்பதை எங்கள் மத்தியிலே காட்டிவிட்டார்கள் தாயே. கருவூர்ந்து போட்டு அப்படியே நிற்கிறேன். கூப்பிட்ட நேரத்தில் வந்த போது தாயே பரமுறை நாராயணா உன்னையே தஞ்சு வேண்டும் பாண்டவர் ஐவருடைய வருந்து இழந்து கொண்டிருக்கின்றமே கண்ணா. ஆடியமே கண்ணா. ஏழு உலகையாலும் எம்பெருமாய கண்ணா. மற்ற வடிவம் கொண்ட பாண்டவர் குரலை கேட்டு தயவுடனே வாருமே கண்ணா. இந்த வேலை வருக வேண்டுமே ஹரே ராமா ராமா எங்கள் ஊரை தீர்க்க வேண்டுமே. இந்த வேலை வருக வேண்டுமே ஹரே ராமா ராமா எங்கள் தீர்க்க வேண்டுமே. இந்த வேலை வருக வேண்டுமே ஹரே ராமா ராமா எங்கள் ஊரை தீர்க்க வேண்டுமே. அனிலுமே தண்ணி கொண்டவா ஹரி ராமா ராமா ஹரி ராமா மாயகண்ணனே. முத்தானே மேடையழகா உன் கோபுர வாசல் புன்னகைக்கும் கருடகம்பாமா. சித்தானி மேடையழகா உன் கோபுர வாசல் திருடகம்பாமா. சித்தானி தேருநழகா உன் கோபுர வாசல் திருடகம்பாமா.
அது ராம ராமா காட்சி தர வேண்டும் ஐயனே. அண்ணா இருபுறமும் கவலை வீசுது. அது ராம ராமா என் நிலையில் வைரமாகவே.
மறுபுறமும் கருணை வீசுது. ராம ராம துயரே வரும் ஐயனே.
அண்ணா இந்த வேலை ஒதுங்க வேண்டுமே. அது ராம ராமா இந்த கூடை தீர்க்க வேண்டுமே. இந்த முக்தியினை தீர்க்க வேண்டுமே. ராம ராம வடமலை வெங்கட்ராமனே. ராம ராம வடமலை வெங்கட்ராமனே. ராம ராம வடமலை வெங்கட்ராமனே.
ஆயவா மதுசூதனா வந்த
கண்ணா, மாயவா, கோவிந்தா, கோபாலா, மதுசூதனா, பச்சை நிற மேவலனை பார்க்கடலில் வந்து கொண்டவனை ஓடாடி வர வேண்டும். பாண்டவர் அழைக்கின்றோம், ஓடாடி வர வேண்டும்.
ஓடோடி வர வேண்டும் கண்டா ஒரு.